வணக்கம் என்னுடைய அன்பு மாணவர்களே, மீண்டுமாய் இந்த காணொலியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போறோம் அப்படின்னாக்க, இந்த 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துல உள்ள இயக்க விதிகள் லாஸ் ஆஃப் மோஷன்ல கொடுக்கப்பட்டுள்ள இந்த கணக்கீடுகளுக்கான விடை குறிப்புகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இரு பொருட்களின் நிறை விகிதம் 3:4. அதிக நிறையுடைய பொருள் மீது விசை ஒன்று செயல்பட்டு 12 மீட்டர் செகண்ட் பவர் -2, 12 மீட்டர் வினாடி பவர் -2 மதிப்பில் அதை முடுக்குவித்தால் அதே விசை கொண்டு மற்ற பொருளை முடுக்குவிக்க தேவைப்படும் முடுக்கம் யாது? ஆங்கிலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? Two bodies have a mass ratio of 3:4. The force applied on the bigger mass produces an acceleration of 12 meter second power minus 2. What could be the acceleration of the other body if the same force acts on it? சரி, இப்ப நமக்கு இந்த வினாவில் என்னென்ன குறிப்புகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. இரு பொருட்களின் நிறை 3:4. இதைத்தான் நான் இங்க என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்க, மாஸ் 1 மாஸ் 2, நிறை 1 நிறை 2ன்னு எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல நிறை 1 குறைந்த நிறை என்றும் அதிக நிறையானது நிறை 2ன்னு எடுத்துக்கிடுறேன். இப்ப இதை வரைபடத்துல காமிச்சிருக்கேன் பாருங்களேன். ரெண்டு பக்கமுமே சேம் ஃபோர்ஸ் அப்ளை ஆகுதுன்னு நமக்கு கொஸ்டின்ல சொல்லியிருக்கிறாங்க. ஒரே விதமான விசையானது செயல்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது குறிப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்க? குறைந்த நிறை அதிக நிறை. அப்ப இந்த அதிக நிறை உள்ள இந்த பொருளின் மீது விசையானது செயல்பட்டு எவ்வளவு இந்த பொருளானது முடுக்கமடைய செய்தா 12 மீட்டர் வினாடி power -2. Acceleration 2 is equal to 12 meter second power -2. இப்போ இந்த குறைந்த நிறையுள்ள இந்த பொருளின் மீது அதே விசையானது செயல்பட்டு இந்த பொருளை எவ்வளவு முடுக்கமடைய செய்கின்றது, அதுதான் ஆக்சலரேஷன் 1, முடுக்கம் 1 நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பாருங்க. குறைந்த நிறைக்கு F1ன்னு நான் எடுத்துக்கிடுறேன், ஃபோர்ஸ் 1, நிறை 1, மாஸ் 1 3, முடுக்கம் ஆக்சலரேஷன் 1 எவ்வளவுன்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்தது நிறை 2, அதிகமான நிறை உள்ள பொருள், அதைத்தான் F2 force 2ன்னு நான் எடுத்துக்கிடுறேன். அடுத்தது நிறை 2 மாஸ் 2 4 அப்படின்னு நான் இங்கே எடுத்துக்கிடுறேன். குறைந்த நிறை பாருங்க 3 மடங்கு, அதிக நிறை பாருங்க 4 மடங்கு. அடுத்தது முடுக்கம், விசையானது செயல்பட்டு அதிக நிறையுடைய இந்த பொருளானது, இந்த பிகர் மாஸ் ஆனது எவ்வளவு முடுக்கம் அடைஞ்சிச்சு, அதை தான் acceleration 2 12 metre second power -2. அப்போ இது பிகர் மாஸ், இது ஸ்மாலர் மாஸ் உள்ள பொருள். அடுத்தது பாருங்க, அதிக நிறையுடைய பொருள் மீது விசை ஒன்று செயல்பட்டு 12 மீட்டர் செகண்ட் பவர் -2 மதிப்பில் அதை முடுக்குவிக்கின்றது. ஆங்கிலத்தில் the force applied on the bigger mass produces an acceleration of 12 meter second power -2. அதைத்தான் acceleration 2 is equal to 12 meter second power -2. முடுக்கம் 2 மீட்டர் வினாடி பவர் -2. அதைத்தான் இங்கே ஆங்கிலத்தில் மீட்டர் செகண்ட் பவர் -2 முடுக்கத்திற்கான அலகு, ஆக்சலரேஷனுடைய யூனிட். அடுத்தது அதே விசை கொண்டு மற்ற பொருளை முடுக்குவிக்க தேவைப்படும் முடுக்கம் யாது? A1 acceleration 1 is equal to எவ்வளவு? இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போறோம்னாக்க, இந்த வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த குறிப்புகளை நியூட்டனின் இரண்டாம் விதியில நாம பயன்படுத்த போறோம். Capital F force is equal to mass multiply acceleration. விசை is equal to நிறை பெருக்கல் முடுக்கம். அப்போ நாம இந்த பக்கத்துல விசை ஒன்றையும் இந்த பக்கத்துல விசை இரண்டையும் நாம எடுத்துக்கிட்டோம். Force 1 is equal to force 2. அப்போ M1 multiply A1 is equal to M2 multiply A2. நிறை 1 பெருக்கல் முடுக்கம் 1 is equal to நிறை 2 பெருக்கல் முடுக்கம் 2. அப்போ 3 multiply A1 is equal to 4 multiply 12. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிடுறோம் அப்படின்னா, A1 இந்த பக்கத்தில் வச்சுக்கிடுறோம், மீதமுள்ள இந்த மதிப்பை 3யை வலது பக்கத்தில் கொண்டு போகிறோம். அப்போ வகுத்தலாக மாறிடும். அப்போ 4 multiply 12 divided by 3. அப்போ நாம் இந்த 3யை ஓர் 3 3 4 3 12 அப்படின்னு நாம் இதை அடிச்சுக்கிடலாம். அப்போ மீதமுள்ள மதிப்பு பாருங்க, A1 is equal to 4 multiply 4. A1 is equal to 16 meter second power minus 2. Acceleration 1, முடுக்கம் 1, 16 மீட்டர் வினாடி பவர் -2.
அப்போ நம்ம இறுதியாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. அதே விசை கொண்டு மற்ற பொருளை முடுக்குவிக்க தேவைப்படும் முடுக்கம் A1 is equal to 16 meter second power minus 2 ஆகும். முடுக்கம் 1 is equal to 16 metre வினாடி பவர் மைனஸ் 2 ஆகும். So finally we found if the same force acts on the smaller mass, then the smaller mass have a greater acceleration, that is 16 meter second power minus 2. மிகுந்த சந்தோஷம் என்னுடைய அன்பு மாணவர்களே. இந்த பாடக்குறிப்பு மட்டுமல்லாமல் நம்மளுடைய 10ஆம் வகுப்பிற்கான அனைத்து பாடக்குறிப்புகளுக்கான தகவல்களையும் நம்மளுடைய இணையதளத்தில் பதிவிட்டு இருக்கிறோம். நீங்கள் அங்கே போயும் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அதற்கான இணைப்பை லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களே, இந்த பாடக்குறிப்புகள் அனைத்தையுமே நம்மளுடைய பதிப்பகத்தின் சார்பாக புத்தகமாக வெளியிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த புத்தகம் வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அலுவலக நண்பர்களோடு நீங்கள் உரையாடி மிக குறைந்த விலையில இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதும் இந்த பாடக்குறிப்பு சம்பந்தமா இருந்துச்சுன்னு சொன்னாக்க எங்களுடைய ஆசிரியர்களோடு கூட நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிடலாம். மீண்டுமாய் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் CHANDRU. நன்றி, வணக்கம்.